அனைவருக்கும் வணக்கம். இன்று நவராத்திரியின் ஆறாவது நாளுக்கான சிறப்பு பதிவு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். நவராத்திரியின் ஆறாம் நாளில் அம்பிகையை ஏழு வயது குழந்தையாக பாவித்து வழிபடுவது வழக்கம். ஆறாம் நாளுக்குரிய தேவியான சண்டிகா தேவி குழந்தை வடிவானவள் என சொல்லப்படுகிறது. இதனால் நவராத்திரியின் ஆறாவது நாள் கன்னிகா பூஜை செய்வதற்கான மிகச்சிறந்த நாளாகும். நவராத்திரியின் ஆறாம் நாள் அலங்காரம், மலர்கள், நெய்வேத்தியம், முழு விவரங்கள் வாங்க பார்க்கலாம். நவராத்திரி பூஜையில் மிகவும் சிறப்புக்குரிய நாட்களில் ஆறாம் நாள் வழிபாடும் ஒன்று. நவராத்திரியின் முழு பலனையும் பெறுவதற்காக நாளாகும். அம்பிகையை நம்முடைய வீட்டிற்கே வரவழைத்து அம்பாளின் ஆசையை பெறுவதற்கான மிகச்சிறந்த பூஜையை செய்வதற்காக இந்த நாள் இதுவாகும். நவராத்திரியின் ஐந்தாவது நாளில் அம்பிகையை தாயாக வழிபடுவதைப் போல் நவராத்திரியின் ஆறாவது நாளில் அம்பிகையை சிறிய பெண் குழந்தையின் வடிவமாக வழிபட வேண்டும். இது அம்பிகையை நம்முடைய வீட்டை தேடி வர வைக்கும் அற்புதமான வழிபாடாகும். இதேபோல் அனைத்து விதமான செல்வங்களையும் பெறுவதற்கான நாளாகும் இந்த நாள் கருதப்படுகிறது. நவராத்திரி விழாவில் மகாலட்சுமியை வழிபடுவதற்குரிய நிறைவு நாளே நவராத்திரியின் ஆறாவது நாளாகும். இதை தொடர்ந்து வரும் மூன்று நாட்களும் ஞானத்தை அருளும் சரஸ்வதி தேவிக்குரிய வழிபாடு நாளாகும். இதனால் நவராத்திரியின் ஆறாவது நாள் என்பது மகாலட்சுமியுடன் நம்முடன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் வேண்டி பெறுவதற்குரிய மிக முக்கியமான நாளாகும். நவராத்திரியின் ஆறாவது நாள் வழிபாடு என்பது எப்போதும் தனித்துவமானது, விசேஷ பலன்களை தரக்கூடிய நாளாகும். இதிலும் இந்த ஆண்டு நவராத்திரியின் ஆறாவது நாள் என்பது கூடுதல் சிறப்பு நாளாகும். பொதுவாக ஆறு என்பது ஆறுமுக கடவுளான முருகப்பெருமானுக்குரிய விசேஷமான எண்ணாகும். அதிலும் இந்த ஆண்டு நவராத்திரியின் ஆறாவது நாள் முருகப்பெருமானின் வழிபாட்டிற்குரிய செவ்வாய்க்கிழமையும் வளர்பிறை சஷ்டியும் இணைந்தே வரும் நாள் அமைகிறது. இது மேலும் விசேஷமான ஒன்றாகும். முருகப்பெருமான் ஒரு மனிதன் நிறைவான வாழ்க்கையை வாழ்வதற்கான அனைத்து நலன்களையும் வழங்கக்கூடியவர். அடியோர்களின் துன்பத்தை போக்க ஓடோடி வரக்கூடியவர் முருகப்பெருமான். செவ்வாய்க்கிழமை என்பது பக்தர்கள் துன்பங்கள் நீங்கி துர்க்கைக்கும் உரிய நாளாகும். இது மகாலட்சுமிக்குரிய மங்கள நாளாகவும் கருதப்படுகிறது. நவராத்திரியின் ஆறாவது நாளில் அம்பிகையை ஏழு வயது குழந்தையாக பாவித்து வழிபடுவது வழக்கம். ஆறாம் நாளுக்குரிய தேவியான சண்டிகா தேவி குழந்தை வடிவானவள் என சொல்லப்படுகிறது. இதனால் நவராத்திரியின் ஆறாவது நாளில் கன்னிகா பூஜை செய்வதற்கான மிகச்சிறந்த நாளாகும். ஏழு வயதிற்கு உட்பட்ட பெண் குழந்தைகளை வீட்டிற்கு அழைத்து அவர்களை அம்பாளாக பாவித்து அவர்களுக்கு நலங்கிட்டு பாத பூஜை செய்து அவர்களுக்கு மங்கள பொருட்கள் வழங்கி பிரியமான இனிப்புகள், உடைகளை வாங்கி கொடுக்க வேண்டும். இப்படி செய்வதால் இந்த குழந்தைகளின் யாராவது ஒருவரில் வடிவில் வந்து அம்பிகை நம்முடைய பூஜையை ஏற்று நமக்கு அனைத்து நலன்களையும் வழங்குவாள் என்பது நம்பிக்கை.
இன்று அம்பிகையின் வடிவம் சண்டிகா தேவி. கோலம் கடலமாவில் தேவியின் நாமம் போடலாம். மலர் செம்பருத்தி, இலை சந்தன இலை. நெய்வேத்தியம் தேங்காய் சாதம், சுண்டல், பச்சைப்பயிறு சுண்டல். பழங்கள் நார்த்தம், ஆரஞ்சு, நிறம் கிளிப்பச்சை, ராகம் நீலாம்பரி. நவதுர்க்கை வழிபாட்டின் இன்று அம்பிகையின் வடிவம் காத்தியாயினி. மலர்கள் சிவப்பு நிற மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். இன்று ஆறாம் நாள் நாம் உடுத்த வேண்டிய உடையின் நிறம் சிவப்பு. நெய்வேத்தியம் கிச்சடி. படைக்க வேண்டிய பொருள் குங்குமம், வளையல், வெற்றிலை பாக்கு. பலன்கள் திருமணம், வேலை, உயர் பதவி, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அளிப்பவள். வழக்குகளில் வெற்றியை அளிப்பதுடன் பல ஜென்ம பாவங்கள் பாவங்களை நீக்குபவள். திருமணமாகாத பெண்கள், திருமண வாழ்க்கையில் சரியா அமையாத பெண்கள் இந்த அம்பாளை வழிபட்டால் மங்களகரமான வாழ்க்கையை வாழ முடியும். இந்த பதிவை முழுவதும் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.